மழை மற்றும் சூறைக்காற்றினால் நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் பல்வேறு இடங்களில் மண்சரிவு மற்றும் மரங்கள் சாலையின் குறுக்கே விழுந்துள்ளன. அம்மரங்களை வனத்துறையினர் தொடர்ந்து பெய்து வரும் மழையிலும் வெட்டி அகற்றி சாலையை சரி செய்து வருகின்றனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.